வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் மாடம்பாக்கத்தில் இரண்டு பிஹெச்கே அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது. மூன்று தளத்தை கொண்ட குடியிருப்பில் முதல் தளத்தில் உள்ளது இந்த அழகிய வீடு. லிஃப்ட் வசதி இல்லை, கார் பார்க்கிங் வசதி உள்ளது. ஒரு வருடம் ஆகிறது. கிழக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது இந்த அழகிய வீடு. தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு சதுர அடி கொண்டது. யூடிஎஸ் முன்னூற்று ஐம்பத்தெட்டு சதுர அடி ஆகும். இதன் விலை அறுபத்தி மூன்று லட்சம் நெகோசியேஷன் உண்டு. மூன்று கிலோமீட்டர் தூரம் கிராண்ட் சதன் திரங் சாலை அருகாமையில் கூடுவாஞ்சேரி ரயில் நிலையம், பேருந்து நிறுத்தம் மற்றும் தியேட்டர், கோவில் மற்றும் எஸ்ஆர்எம் மருத்துவமனை மற்றும் கல்லூரி இவை அனைத்தும் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SAI realty Kodambakkam தொன்னூற்றொன்று எழுபத்தாறு அறுபத்தி நான்கு தொன்னூற்றொன்பது எண்பத்திரண்டு. நன்றி, வணக்கம். வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SAI realty Kodambakkam.